Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. நம்ம தோட்டத்தில் பாருங்களேன், அந்த வரிக்கிருணி செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு. நான் இது சாப்பிட்டு போட்டேங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வாங்கி சாப்பிட்டு போட்டது தான். விதைகள் போட்டது கூட அந்தளவுக்கு வரலை. சாப்பிட்டு போட்டதில் இந்த செடி நல்லா பெருசாக வரதுனால கொஞ்சம் பெரிய காயாக தாங்க வச்சுருக்குது. இந்த வரிக்கிருணிலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாடி தோட்டத்தில் நான் போன வருஷமே நிறைய காயை அறுவடை பண்ணி எடுத்தேங்க. இது நம்ம ஏற்கனவே வச்சுருந்த காயை விட நம்ம புதுசாக இப்போ வாங்கி நம்ம சாப்பிட்டு போட்டதுனால நல்லாவே வளர்ச்சி இருக்குதுங்க. நான் நிறைய இருக்குது கொடி, ஆனால் காயே இல்லை, ஒன்று தான் இருக்குன்னு பார்த்தா ஒரு பிஞ்சு இருக்குது, ரெண்டு காய் வச்சுருக்குதுங்க. அந்த பக்கம் ஒரு காய், இந்த பக்கம் ஒரு காய். இது பாருங்கள், குட்டியாக ஒன்று வச்சுருக்கு. அது கொஞ்சம் பெருசாகிடுச்சு. ஆனால் ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு 5-6 காய் வைக்கணுங்க. ஏன்னா நிறைய செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. பார்ப்போம், நிறைய பூக்கள் இருக்குது. காய் எப்படி நம்மளுக்கு வந்து இன்னும் கொடுக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா இப்போதைக்கு 2 இருக்குது, இன்னும் காய் வைக்குமான்னு தெரில. நான் ஒரு 2-3 இடத்துல இருக்குதுங்க. அடுத்த இது வந்து இங்கே வந்து கத்திரிக்காய் செடியில் இருக்குது. இங்கே பாருங்கள், 2 குட்டி குட்டியாக இருக்குதுங்க. இது ரொம்ப குட்டிங்க. அது இன்னும் குட்டியாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது. இது எந்த அளவுக்கு பழுப்பாங்கன்னு தெரியாது. இங்கே ஒரு 2 காய் வந்திருக்குதுங்க. இந்த காயெல்லாம் நம்ம ஈஸியாக நம்ம வைக்கலாங்க. ஒரு சின்ன ஒரு தண்ணி கேன்லேயே நம்ம இதெல்லாம் காய் நல்லா அறுவடை எடுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஊடு பயிராகவே வைக்கலாம். இதுக்குன்னு தனியாக நம்ம செடியை வந்து வைக்க வேண்டாம். இங்கே 2 வரைக்கும் இருந்தீங்க. இது தான் கத்திரிக்காய் செடி. அங்கே ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. இதுவும் ரொம்ப குட்டிங்க, ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஃபஸ்ட்டு காமிச்சது தான் நல்லா பெருசாக இருக்குது. மீதிலாம் ரொம்ப குட்டியாக அளவு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பழைய மண்ணுங்க. அதனால் வந்து ஏற்கனவே நம்ம புது மண்ணில் வைக்கும்போது தான் அதனோட வளர்ச்சி சூப்பராக இருக்கும், நல்லாவே வருங்க. வரிக்கிருணினா நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்க்கலாம், நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.